ம் அப்ப சரி, நாங்க போயிட்டு வரோம். டாடா
டாடா டாடா, போயிட்டு வாங்க. மீதி இருக்கிற தென்னிந்தியாவை சேர்ந்த அரசரும் அமெரிக்காவை சேர்ந்த மகாராணியையும் கண்டுபிடிச்சிட்டு வாங்க. அப்புறமா நான் இந்த சீன மன்னர் ஆவிய தாரேன்.
ஆ சரி தம்பி, ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டு சீக்கிரமா வாரோம்.
எடே மொட்டகண்ணா, அப்ப சரிடா, நாங்க போயிட்டு வாரோம்.
ஆ சீக்கிரம் வாங்க வாங்க.
உண்மையிலே இந்த குடும்பம் சாதாரண குடும்பம் இல்ல. நிஜமாவே இந்த குடும்பம் மிகப்பெரிய திறமசாலியான குடும்பம். கண்டிப்பா மீதம் இருக்கிற அந்த அரசரையும் அந்த மகாராணியையும் இந்த குடும்பம் சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்க.
எம்மாடி, என்ன பைய ஓடுது? ஏய் பைய புடிங்க, பைய என் பைய.
ஏய் இந்தா உன் பைய புடி.
ரொம்ப thanks அத்தே. ஏம்மா சுக்கிமா? ம் ஆமாடி சுக்கி தான். நான் என்ன வறுக்கி நான் சொல்லிட்டு இருக்கேன்? அவள் என்னை கூறவில்லை, உங்கள் மகளின் ஆவியை தான் குறிப்பிடுகிறாள். என்னது? My family, அங்க என்னையா பண்ணிட்டு இருக்கிய? சீக்கிரம் வந்து என்ன தூக்குங்க. என் புள்ளா இவள வேற அடிக்கடி மறந்து போயிடுறேன் போ. எப்பதான் அந்த மூணு நாள் ஆகுமோ? Hello, excuse me. ம் யாரு மேடம் நீங்க? அடிக்கிற வெயில்ல கருப்பு சட்டையை மாட்டிருக்கிய? நான் தாமா இந்த ஏர்போர்ட்ல புதுசா ஜாயின் பண்ணியிருக்கிற ஜூனியர் செக்யூரிட்டி செக்கிங் ஆபீசர்.
யாரு செக் ஆபீசரா?
இங்க பாருங்கம்மா, நீங்க அந்த சிலைய வாங்கினதுக்கான பில்லு கொடுங்க. என்னது பில்லா? ம் என்ன மேடம், நான் பெத்த புள்ளைக்கே பில்லு கேட்கலோ? என்னது பெத்த புள்ளையா? என்னம்மா சொல்றீங்க? அது சாதாரண சிலை தானே.
ஏய் செக் ஆபீஸ், என் மருமவ சொல்றது சரிதான். இது சாதாரண சிலை இல்ல. என் பேத்தியோட ஆவி இந்த சிலைக்குள்ளதான் இருக்கு.
என்னது சிலைக்குள்ள ஆவி இருக்கா? ம் ஆமா ஆமா, இன்னும் மூணு நாள் கழிச்சுதான் என் புள்ளையோட ஆவி அவ உடம்புக்குள்ள போவும். ம் அப்படின்னா அது யாரு?
ம், இவளா? இவ உடம்புக்குள்ளதான் சீன மன்னர் சம்சார ஆவி, அது பேர் என்ன? சொம்பல்லா. சொம்பல்லா இருக்கு.
சொம்பெல்லா இல்ல பாட்டியம்மா, என் பேரு அம்பெல்லா. ம், அம்ப்ரெல்லாவோ இல்ல கொடை பிடிச்ச சிண்ட்ரெல்லாவோ, எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ஜுவாலி கிடக்கு, வாங்கடி போமா. நில்லுங்கம்மா நில்லுங்க. இங்க பாருங்கம்மா, இந்த சிலை வாங்கினதுக்கான பில்லு காட்டாம இங்கிருந்து போக கூடாதுமா.
ஏய் மஞ்சமாக்கா, இப்போ நீ எங்களை விட்றியா இல்ல அந்த எலும்பு கூட அரசனை ஏர்போர்ட்டுக்கே வர சொல்லட்டா?
எலும்பு கூடு அரசனா? என்ன பாட்டியம்மா புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கிய?
ம், ஏய், அந்த எலும்பு கூட அரச மட்டும் இங்க வந்தான்னு வச்சுக்க, பிறகு நீ ஏர்போர்ட்ல வேலை பார்க்க முடியாது. அவன் கிரகத்துல இருக்கிற பியாய் கிட்ட தான் வேலை பார்க்க முடியும். ம், என்ன பரவாயில்லையா?
வேண்டாம் பாட்டியம்மா, நீங்க தாராளமா போங்க.
ம், அந்த பயம் இருக்கட்டும். ம், ஏய் வாங்கடி போவோம்.
ம், பில்லு கேக்குறாவளாம் பில்லு. ம், ரொம்ப பயங்கரமான குடும்பமா இருக்குமோ? வீட்டுக்கு போய ரெண்டு மாசம் ஆயிட்டு இந்நேரத்துக்கு அந்த நல்ல ஆவிகள்லாம் என் வீட்டுல என்ன ஆட்டம் ஆடுதுகளோ தெரியலையே. கவலை கொள்ளாதீர்கள், இந்த மகாராணி அம்பெல்லா இருக்கும் வரையில் எந்த ஆவிகளாலையும் பேய்களாலையும் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு தீங்கும் விளைவிக்க இயலாது.
அடடடடா, ஆயிரம் நாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம வீட்டு பக்கம் வர்றப்பதான் சந்தோஷமே வருது போ.
ம், ஆமாத்தே, சரியா சொன்னிய போங்க. ஆயிரம் நாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம சொந்த நாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கவே இருக்காது.
ஏய், எங்க இருந்துடி இம்புட்டு புகை வருது?
அம்மா, எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க, நம்ம வீட்டுக்குள்ள இருந்து தாமா புகை வருது. நம்ம வீட்டுக்குள்ள இருந்து ஏன் புகை வருது? எம்மாடி, அட பாவிகளா, இந்த சாமியார்களை நம்பி ஊட்ட கொடுத்தா நம்ம ஊட்டையே எரிச்சு புடுவானுங்களாட்டுக்கே. ஏம்மா நில்லுங்கம்மா, நாங்களும் வாரோம்.
ஏய், என்னடி நடு வீட்டுல உட்கார்ந்து புகைய போட்டுட்டு இருக்கானுவோ?
ஓம் பரத்ராவத்ய தபத்கேயக்ய ஹிமத் நானக்ய பிலக்னேனக்ய பரத்நாரக்ய ஸ்வாஹா. ஓம் சர்வேஸ் நமஸ்யாய காமஹேஹ கைநாக்தஹே ஹம் கிளாக்யேகநாதாய தீமஹி. ஓம் ஸ்வாஹா.
ஐயா என்னய்யா ஆஹாஹா ஆஹாஹான்னு வீட்டுக்குள்ள புகைய போட்டுட்டு இருக்கீங்களே, என்னாச்சு?
இங்க பாருங்கம்மா, அந்த நல்ல ஆவிகளை நான் பிடிச்சிட்டேன்.
ஆ, பிரமாதம் சாமியார் தம்பி, சரியான வேலையை செஞ்சிருக்கீங்க. ஐயா சாமியார் தம்பி, அப்படின்னா மீதி இருக்கிற அரசரையும் மகாராணியும் நாங்க கண்டுபிடிக்க வேண்டியது இல்லைல்ல?
ம், என்னம்மா வளர்றிய? அந்த எலும்பு கூடு, அரசனோட எலும்பு கூடு உங்க வீட்டுக்குள்ளதான் புதஞ்சு கிடக்குது. அந்த எலும்பு கூடு அரசன் பூமிக்குள்ள நுழையாம இருக்கணும்னா அந்த எலும்பு கூட நாம அழிச்சாகணும். ஆனா அந்த எலும்பு கூட நாம அழிக்கணும்னா அந்த மூன்று நாட்டு மன்னர்களும் ஒண்ணு சேர்ந்தாதான் முடியும். ம், நீங்க முழிக்கிற மொழியே சரியில்லையே. ஆமா, அந்த சீன மன்னரோட ஆவிய பிடிச்சிட்டீங்களா இல்லையா?
அதை யான் தம்பி கேக்கிய, ஒரு ஆவிய பிடிக்கிறதுக்குள்ள காளைய அடக்கணுங்காவ, சலைய எடுக்கணுங்காவ, அரண்மனைக்கு போகணுங்காவ, கோட்டைபுரத்துக்கு போகணுங்காவ, காட்டுக்கு போகணுங்காவ, பறவை சிங்கம் மந்திரவாதி பிங்கு சங்குன்னு அந்த ஆவிய பிடிக்கிறதுக்குள்ள நாங்க எல்லாரும் ஆவி ஆயிட்டோம் தம்பி.
ம், இதுக்கே இப்படி சோர்ந்து போயிட்டேனா எப்படி? இன்னும் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசரோ அமெரிக்காவை சேர்ந்த மகாராணியையும் சந்திச்சே ஆகணும்.
அப்பாடி, தமிழ்நாடு தானா? நான் கூட ரொம்ப தூரம் நாடு விட்டு நாடு போகணுமோன்னு பயந்துட்டேன் போ.
ம் ஐயா நல்ல ஆத்துமாக்களே, உங்க முகம் பூரா பவுடர் அடிச்சு வச்சிருக்கீங்களே, உங்க மனசுக்கும் சேர்த்து பவுடர் அடிச்சிருக்க வேண்டிதானே?
என்ன சொன்னா?
சத்தமா பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏய், நீ பரீட்சையிலேயே கோழி முட்டை தானே வாங்குவ, நீ எப்படி மந்திரத்தை கத்துக்கிட்டா?
அப்பா ஆவி குடும்பம், அது என் புள்ள இல்ல, என் புள்ள உடம்புக்குள்ள இருக்கிற மகாராணி ஆவி.
என்னம்மா சொல்றிய, மகாராணி ஆவியா? அப்போ உங்க புள்ள உடம்புல இருந்த ஆவி எங்க?
ம், அதோ அங்க.
வீரத்துல கட்ட பொம்மை, சூரத்துல உம தொர, ரோசத்துல நீ ஒரு தேசுங்கு ராசா.
ஏய் ஏய் பாட்டு ஆப்படுங்க, பாட்டு ஆப்படுங்க. ஒன்னும் பயப்பட வேண்டாம் தம்பி, என் புள்ள உடம்புல அந்த மந்திரவாதியோட மந்திரம் இருக்கிறதுனால மூணு நாளைக்கு என் புள்ள ஆவியால அவ உடம்புக்குள்ள போக முடியாது, அவ்வளவுதான். வெறும் மூணு நாளுக்கு அப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். ம் ம் ஆமா, அந்த எலும்பு கூட, அரசனோட எலும்பு கூட இப்போ எங்க இருக்கு?
ம், அதுவா, எல்லாரும் என் பெறத்தை வாங்க காட்டுறேன்.
ம் என்ன தம்பி, வேப்பங்குச்சிக்கெல்லாம் ராக்கி கட்டி விட்டுருக்கிய?
அது ராக்கி இல்லமா, என்னோட குரு உருவாக்கிய மந்திர வட்டம். ம் ஆமாமா, எந்த தீய சக்திகளும் அதை தாண்டி போக கூடாதுங்கிறதுக்காக ஒரு மந்திர வேலி மாதிரி அமைச்சிருக்கேன். ஹம், ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, இந்த மந்திர கயிறை தாண்டி ஆவிகளால அவியவிய நிஜ உருவத்தினாலதான் வர முடியாது. ஆனா அவிய நிஜ உருவம் இல்லாம வேறு ஒரு மாற்று உருவத்துல வந்தாவனா அவியலால இதை தாண்டி போக முடியும். அதனால மீதம் இருக்கிற இன்னும் அரசரையும் மகாராணியும் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு புது ஆளையும் உங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீங்க.
ஆ சரி தம்பி, இன்னும் மீதம் இருக்கிற அரசரையும் ராணியும் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு புது ஆளையும் நாங்க வீட்டுக்குள்ள விட மாட்டோம்.
ம் நல்லது.
ம் ஹலோ சொல்லுங்க. சுக்கி அம்மா. ம் ஆமாங்க, நான் சுக்கி அம்மா தான். சொல்லுங்க. சுக்கி அம்மா, உங்க புள்ளைக்கு நாளைக்கு பரீட்சை தெரியும்ல? ம் அந்த கலெக்டர் மேடம் ஸ்கூலுக்கு பரீட்சை எழுத வருவாங்க தானே? ஆ வருவா டீச்சர். ம் வரட்டும், அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.